அந்த பாட்டை முடிச்சிடுறோம் இன்னைக்கு. முதல் பாட்டை. இந்த விரிபொழில் சூழ் குன்றையார் விரன்மிண்டற்கு அடியேன் அப்படின்னு சொல்லி ஒரு லைனை சேர்த்து வச்சு அவருக்கு ஒரு டெபனிஷன் கொடுக்குறாரு. ஏன்னமாக்கா அடியார்கள் மேலே அதீத பக்தி கொண்ட ஒரு நாயன்மார் யாருன்னா விரன்மிண்டர் தான். சிவன் அடியார்களை பார்த்தாருன்னு வச்சுக்க, அப்படியே உயிரை விட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவும் செய்வார். சாமி ரெண்டாவது பட்சம்தான் அவருக்கு. முதல்ல அவர் வந்து அடியார்களை பார்த்த உடனே வணங்கி அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செய்வார். அவர் வந்து எங்கன்னு சொன்னமாக்கா திருச்செங்குன்றூர் அப்படின்னு ஊர், அவர் ஊர் கேரளாவில் இருக்குது. பரசுராமர் பிரதிஷ்டை பண்ண ஒரு இடம் வந்து கேரளா. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா 90% பெருமாள் கோயிலாக தான் இருக்கும் கேரளாவில் போனீங்கன்னா. ஏன்னா பரசுராமருடைய பிரதிஷ்டை அந்த மாநிலம் கேரள மாநிலன்றது. அதில் திருச்செங்குன்றூர் அப்படின்னு ஒரு ஊரில் ஒரு வேளாளர் குலத்தில் அவதாரம் பண்ணுறார் இவர் விரன்மிண்ட நாயனார். சிறந்த சிவபக்தர். அதாவது என்னன்னு சொன்னமாக்கா அடியார்களை பார்த்தோன்னா முதல்ல அவங்களுக்கெல்லாம் வணக்கம் தெரிவித்து காலில் விழுந்து வணங்கி அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் அமுது பாலிப்பு செய்து அவங்களுக்கு என்னென்ன மரியாதை செய்யணுமோ அதெல்லாம் செய்வார். அந்த மாதிரி அடியார்கள் மேலே அதீதமான பக்தி கொண்ட ஒரே அடியார் யாருன்னா விரன்மிண்டர் தான். அவர் இப்போ விவசாய குளம், இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஏர் உழுதோம் எல்லாம் இது பண்ணி விதை வச்சு விட்றாங்கன்னு வச்சிங்களேன். அது ஒரு 10 நாள் ஆகும் முளைக்கிறதுக்குன்னா, அந்த 10 நாள் கேப்பில் என்ன பண்ணுவார்னா பக்கத்தில் இருக்கிற ஊருங்களுக்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணுவார். அந்த கிடைக்கிற ஓய்வு கிடைக்கிற ஒரு 4 நாள் 5 நாள் 6 நாள் கிடைச்சாலும் ஏதாவது ஒரு ஊருக்கு போய் அந்த ஊர் சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு அந்த ஊர் அடியார்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் மரியாதை செஞ்சுட்டு வருவார். அந்த மாதிரியான ஒரு குணம் கொண்டவர் அவர். அவருக்கு அந்த தொழிலோடு சேர்ந்து கிடைக்கிற ஓய்வு நேரத்தெல்லாம் சிவபெருமானை பற்றி அவரை பாடுறதும் அவருடைய ஸ்தலங்களை தரிசனம் பண்ணுறதும் ஸ்தல யாத்திரை பண்ணுறது தான் அவருக்கு வேலையே. அந்த இடத்தெல்லாம் போகிற இடத்தெல்லாம் அடியார்களுக்கு சிறப்பான முறையில் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே செஞ்சு கொடுப்பாரு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து என்ன பண்ணுறாரு, திருவாரூருக்கு வராரு. அப்போ தான் அவர் திருவாரூரில் போனீங்கன்னா தேவாசிரியர் மண்டபம்னு ஒரு மண்டபம் ஒன்று இருக்கும். அந்த மண்டபம் எதுக்குன்னு சொன்னால், இப்போ நம்ம திருவத்தூர் போனீங்கன்னா பின்னாடி போனீங்கன்னா ஒற்றீஸ்வரரில் ரெண்டு பக்கமும் இருக்கும் மண்டபம். அடியார்கள் உட்கார்ந்து வந்து இறைவனுடைய புகழை பேசுறதுக்காக இறைவனுடைய புகழை பாடுறதுக்காக கட்டி வச்ச மண்டபம். நாம் இப்போ போய் பார்த்தீங்கன்னா வெட்டிக்காதை பேசிகிட்டு இருப்பாங்க அங்கே. அந்த மாதிரி அதை எதுக்கு பண்ணாங்களோ அதை பண்ணுறதில்லை நம்ம. அது மாதத்தில் 2 நாளைக்கு பண்ணுறாங்க, மீதி நாள்லாம் எல்லாம் போய் போனீங்கன்னா
மீதி நாளெல்லாம் போய் பாருங்க.
போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவாங்க.
அப்புறம் 60க்கு மேலே கடந்தவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா வெறும் வெட்டிக்கதை தான் பேசிகிட்டு இருப்பாங்க அந்த இடத்துல.
இல்லையா படுத்து தூங்குவாங்க ஐயா.
ஆமாம், அந்த மாதிரி
அங்க.
சரி, அவங்களுக்கு ஒரு ஆறுதல்.
தூங்குவாங்க.
அதுவும் நடக்கும்.
அவங்களுக்கு ஒரு ஆறுதலான இடம்.
அதை மாதிரி இவர் என்ன பண்ணுவார், அந்த திருவாரூர் தேவாசிரியர் மண்டபத்தில் வந்து உட்காந்திங்கன்னா அடியார்கள் கூடலாம் இறைவனுடைய புகழை பற்றி பேசின்னு இருக்கார்.
வெட்டி கடைக்காவது போயின்னு வராங்கல்ல.
இறைவனுடைய புகழை பேசுறதும் பாடுறதும் மட்டும்தான் அவர் வேலை. இந்த அடியார்களுக்கு தொண்டு செய்கிறது தான் அவர் வேலை. அப்படி இருக்கும்பொழுது அப்போ பார்த்து சுந்தரர் பெருமான் உள்ள வர, சமகாலத்தில் சுந்தரர் காலத்தில் வாழ்ந்த ஒரு சிறந்த சிவனடியார் இவர் விரன்மிண்டர்ன்றவர். சுந்தரர் வரார் பாரு. அவர் வரவர் என்ன பண்ணுறாரு, ஐயோ இவ்வளோ அடியார்கள் உட்காந்துங்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் நாம் எப்படி மரியாதை செய்யுதுன்றது எனக்கு இப்போ புரியலையே, நம்ம போய் சிவபெருமானை வணங்கிட்டு அவர்கிட்ட பேசுவோம்னு சொல்லிட்டு இவங்களை திரும்பி பார்க்காதையே போகிறார். திரும்பி பார்க்காத போன உடனே அவருக்கு என்ன பண்ணிது, அந்த விரன்மிண்ட நாயனாருக்கு கோபம் வருது. என்னடா இவன் வந்து இறையருள் பெற்றான், சிவபெருமானால் அருள் பெற்றான்னு சொல்லி நம்ம எல்லா இடத்துலையும் இவனை பற்றி பேசிட்டு இருக்கோம், இவன் போய் நம்ம அடியாரை வணங்காம நேராக உள்ள போறானே, அந்த மாதிரியான அடியாரை வணங்காத ஒரு அடியார் வந்து நம்மளுக்கு தேவையில்லை சைவ சமயத்துக்கு, நான் இவன் சைவ சமயத்தை விட்டு புறந்தள்ளுகிறேன் அப்படின்னாராம். சொன்ன உடனே எல்லாரும் ஐயா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சொல்லாதீங்க, சிவபெருமானே நேரில் காட்சி கொடுத்து அருள் கொடுத்தவர் அப்படின்னு. அப்படியா, இந்த மாதிரி அடியார்களை மதிக்க தெரியாதவனுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தாருன்னா அந்த சிவபெருமானே நான் சைவ சமயத்தை விட்டு புறந்தாடுறேன் அப்படின்னாராம். எப்படியாப்பட்ட ஒரு பக்தி பாரு அவருக்கு. யாராவது சொல்லுவாங்களா சிவபெருமானே நான் புறந்தாடுறேன் அப்படின்னு, சிவனம் குறுகுடா நம்மளுக்கு அப்படின்னாராம். சொன்ன உடனே அங்கேருந்து இவர் உள்ளே போறாரு பாரு. போன உடனே அட பாவியே, அவங்களுக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டு வரக்கூடாதாடா, உன்னையும் திட்டுறானுங்க என்னையும் திட்டுறானுங்களாடா அப்படின்னா. அப்புறம் உன்னையும் திட்டுறானுங்க என்னையும் திட்டுறாங்களாடா, அந்த மாதிரி ஒரு பக்தர்கிட்ட வந்து மாட்ட விட்டுட்டியாடா என்னை நீ அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, ஐயா நான் அவங்கள தான் மனசுல நினச்சிக்கிட்டு வந்தேன், மனசுல நினைக்கிட்டு அவங்களுக்கு எப்படா தெரியும், அவங்கள பார்த்து அப்படின்னா போதுமே, வேற ஒன்றுமே பண்ண வேணாம், பேச கூட வேணாம், ஒரு பார்த்து இப்படின்னா போதுமே, அவங்களாம் ஆனந்தப்படுவாங்கல்ல, நீ பாட்டுக்கு புருன்னு நேரம் என்கிட்ட வண்டியே நீ போடா முதல்ல போய் அவங்கள பாடுறா அப்படின்னாராம். சொன்ன உடனே ஐயா நான் உங்களெல்லாம் எப்படி பாடுறதுன்னு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்களா அப்படின்ன உடனே சாதாரணமாக முதல்ல சொல்லும் போது என்னை எப்படி திட்டினியா அப்படி பாடுனாராம். எங்க திருவெண்ணை நல்லூரில் கல்யாணத்தில் தடுத்துட்டா இருப்பாரு, என்னை பித்த நாடா பேய நாடா நீ அப்படின்னு அதை வச்சே பாடுறான்னாராம். பித்தா பிறை சூடின்னு பாட்டாரு. இப்போ அடியார்களை பற்றி பாடுறாரு பாரு, ஒரு வரி எடுத்து கொடுத்தாரா சிவபெருமான். தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன். இந்த வரி புள்ள சிவபெருமானே சொன்னதான், திருவாரூர் தியாகராஜ பெருமானே சொன்னதான். அதை எடுத்துக்கிட்டு வெளியில வந்து எல்லாரையும் பார்த்து வணக்கம் போட்டு, அப்பா நான் உங்களை நினச்சிக்கிட்டு தான் போனேன்னு சொல்லிட்டு இந்த பாட்டை பாடுறாரு. பாடின உடனே அவருக்கு மனம் குளிர்ந்து போதான். மனம் குளிர்ந்து போய் நான் வந்து நீங்கள் வந்து அடியார்களை மதிக்காத போனதால நான் கோவப்பட்டு உங்களை திட்டினேன், இப்போ நீங்கள் அடியார்களை மதிக்கிறீங்க, நான் உங்களை சைவ சமயத்தில் சேர்த்துக்கிறேன் அப்படின்னாராம்.
ஜங்ஷன் பாக்ஸ் தான் ப்ராப்ளம்.
நீங்கள் உங்களை சேர்த்துக்கிறதுல சிவபெருமானையும் நான் சேர்த்துக்கிறேன்.
எப்படி இது பாரு அப்படின்ன உடனே சிவபெருமான் காட்சி கொடுத்தாராம் அத்தனை அடியார்களுக்கும். இந்த மாதிரி அன்பு பக்தி இருக்கணும். அதே நேரத்தில் அதை என்ன சொல்றது, கடுமையான ஒரு உறுதி இருக்கணும். கடுமையான ஒரு உறுதி இருக்கணும். யாரு தவறு செஞ்சாலும் அதை சொல்லி திருத்துற தைரியமும் இருக்கணும். அந்த தைரியம் உனக்கு இருக்குது. அதனால நீ இன்னிலிருந்து என்ன பண்ற, என்னுடைய சிவகணங்கள் அத்தனைக்கும் நீ தான் தலைவர். ஏன்னா உங்ககிட்ட இருக்க தைரியம் வேற யாருக்கிட்டயுமே கிடையாது. சைவ சமயத்தை காப்பாற்றலைன்னா உன்ன மாதிரி ஆள் தாண்டா வேணும் எனக்கு. அதனால என்னுடைய பூதகணங்கள் அத்தனைக்கும் நீ இன்னிலிருந்து தலைவர்ரா அப்படின்னாராம். யாருக்கு? விரன்மிண்ட நாயனாருக்கு. அந்த மாதிரி ஒரு பதவியை கொடுத்தாராம் சிவபெருமான் திருவாரூர் தியாகராஜ பெருமான். அவ்வளோ அற்புதமா அடியார்களுக்காகவே வாழ்ந்து அடியார்களுக்காகவே எல்லா இதத்தையும் துறந்து இறைவனிடம் போன ஒரு சிறந்த சிவனடியார் யாருன்னா விரன்மிண்ட நாயனார். அவரை வந்து இன்னைக்கு சுந்தரர் வந்து திருத்தொண்ட தொகை பாடினார்னா அதுக்கு மூல காரணகர்த்தா யாருன்னா விரன்மிண்ட நாயனார் தான். அவர் அவரை திட்டலன்னு வச்சுக்க அந்த நேரத்தில் வந்திருக்காது. அது அந்த இடத்துல வர வச்சுட்டாரு அவரு. அவரை திட்ட வச்சுதான் சிவபெருமான் தான். அவன்கிட்ட கோவப்பட்டாதான் இது இப்படி வரும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் உள்ள மனசுல பூந்து அவரை திட்ட வச்சாரு. திட்டி வச்சு அற்புதமா திருத்தொண்ட தொகையை பாட வச்சார் சுந்தரரை. அற்புதமாக சைவ சமயத்தில் மறக்க முடியாத ஒரு நாயன்மார்னா, ஏன்னா இத்தனை நாயன்மார்களுடைய வரலாறு நம்மளுக்கு தெரியறதுக்கு காரணமாக இருந்த ஒரு நாயன்மார் யாருன்னா விரன்மிண்டர் நாயனார். அவரை மறக்காமல் அவரை நீங்க வந்து எப்பவுமே கோயில் உள்ள போனீங்கன்னா 63 நாயன்மார்கள் இருப்பாங்க, 9 தொகையடியார்கள் இருப்பாங்க. 72 பேருக்கு அப்படி ஒரு வணக்கம் போட்டுக்கினே போங்க. யாரும் அப்படி பார்க்காத போயிடாதீங்க. அவங்க தான் நம்மளுக்கெல்லாம் வழிகாட்டிகள். கோயிலில் உட்காந்துருக்கேன், நின்றுட்டு இருக்கேன், உட்காந்துருப்பாங்க யாருன்னா ஒரே ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க காரைக்கால் அம்மையார், மற்றவங்கெல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. அந்த நின்றுட்டு இருக்க அத்தனை நாயன்மாரன்னா இறைவன்கிட்ட நம்மளை இட்டுட்டு போகிற தூதுவர்கள் அவங்கெல்லாம். அதனால் வந்து மறக்காமல் கோயில் உள்ள போனீங்கன்னா 72 இடத்துல இப்படி வணங்கினே போங்க. நம்மளுக்கு அற்புத குருவருள் கிடைத்து நாமெல்லாம் ஆனந்த வாழ்க்கை வாழலாம் என்பது சின்னம் சின்னம் சின்னம். திருச்சிற்றம்.